என்னுடைய கருத்து என்னவென்றால், விஞ்ஞான சிந்தனை இல்லாத இனம் விஞ்ஞான சிந்தனை அதிகமான உள்ள இனத்தால் அழிக்கப்படுகிறது அல்லது ஆதிக்கம் செய்யப்படுகிறது என்பதுதான் உண்மை. நாம் ஏன் விஞ்ஞான சிந்தனை இல்லாதவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. நம் நமக்கு அறிவு இல்லையா என்றால் நிறைய இருக்கிறது. விவேகானந்தர் சொல்வார்,
பச்சையாவே சொல்லிடுவோம். அவர் என்ன சொல்றாரு, நியூக்ளியர் டெக்னாலஜிங்கிறது சயின்டிபிக்கியா, ஏன் முட்டாள் மாதிரி அதை எதிர்க்கிறீங்க, அதை சயின்ஸை அக்செப்ட் பண்ணிக்கங்க, அதுல வர பாதுகாப்பு என்னன்னு சொல்றாங்கன்னா அதை ஏத்துக்குங்க, அதுக்கு என்ன பாதுகாப்புன்னு பாருங்கன்னு சொல்றாரு. என்ன நியூக்ளியர் சயின்ஸ், நியூக்ளியர் ரியாக்டர் நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லையான்னு முதல்ல சொல்லுங்க. அது சொல்லுங்க.
அதாவது நியூக்ளியர் ரியாக்டர் என்பது சயின்ஸில் எல்லாமே பேர் ப்ரொடக்ஷன்.
முதல்ல அது சொல்லுங்க.
ஒன்று அழிவு என்பதோ ஆக்கம் என்பதோ அதில் கிடையவே கிடையாது. இரண்டுமே உண்டு. அதை நமக்கு சாதகமாக உள்ளதை ஆக்கம் என்று சொல்கிறோம், நமக்கு பாதகமாக உள்ளதை அழிவு என்று சொல்கிறோம். ஆனால் இதனால் வரை நாம் ஏற்றுக்கொள்கிற, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை விஞ்ஞான முறைகளிலும் இந்த ஆக்கம் இருக்கிறது, அழிவு இருக்கிறது.
இப்ப என்ன செய்யலாம்?
நாம் இதை ப்ரொடெக்டிவ் மெஷரை என்னவென்று கேளுங்கள்.
இப்ப என்ன செய்யலாம்?
அவர்களை கழுத்தில் துண்டை போட்டு கேளுங்கள்.
அதுதான் ரமேஷ்.
நீங்கள் என்ன
கழுத்துல துண்டை போட்டு கேட்டோம், பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க ஏழு வருஷமா. இப்ப என்ன செய்யலாம்? அத்துருவோமா?
இல்ல, என்ன விஷயம்னா இதுக்கு பாதுகாப்பு என்னன்னு கேளுங்கன்றாரு. உலகில் எங்கேயும் இன்னமும் அணுக்கழிவுகளுக்கு எதிரான, அணுக்கழிவுகளின் கதிரியக்கத்துக்கு எதிரான தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இருபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு குறையாமல் கதிர்வீச்சு அதில் இருந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி அகற்றுவது என்பது உலகத்தில் இன்னும் கண்டுபிடிக்காத தொழில்நுட்பம். விஞ்ஞானமே இன்னும் கண்டுபிடிக்காத தொழில்நுட்பத்தை எங்கிருந்து பெற முடியும்? யாரிடமிருந்து பெற முடியும்? அப்ப விஞ்ஞானத்தை பயன்படுத்தும் போது ஆக்கமும் இருக்கிறது, அழிவும் இருக்கிறது என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். அழிவு ஆக்கத்தை விட அதிகமாக இருக்கிற போது நாம் அதை நிராகரித்து விட்டு போகிறோம். இதுல அழிவு ஆக்கத்தை விட அதிகமாக இருக்கிறது. ஆக்கம் மின்சாரம், அழிவு பல தலைமுறைகளுக்கான ஆபத்து. அதனால அது வேண்டாம் என்று சொல்லுகிறோம். அவ்வளவுதான் விஷயம்.